பெரும் ஜோதி.
Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். thai poosam அப்படின்னா ரெண்டு விஷயங்கள் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஒன்று முருக வழிபாடு, முருகனோடு தொடர்புடையது thai poosam. தை மாதம் பௌர்ணமி நாளும் பூசம் நட்சத்திரமும் வருகின்ற அன்றைக்கு thai poosam எல்லா முருகன் கோவில்லையும் வெகு விமரிசையாக கொண்டாடப்படும். முருகப்பெருமான் தன்னுடைய தாய் பார்வதி தேவியிடம் சூரபதுமனை வதம் செய்வதற்காக வேல் வாங்கிய நாள் இந்த thai poosam. அதே போல thai poosam அப்படின்னா வள்ளலார் ஜோதி வடிவில் இரண்டர கலந்த அந்த விஷயம் நம்ம எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரும். வள்ளலார் எப்பேற்பட்ட மகான்! வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னார். இதுல ரொம்ப அழகான வார்த்தை எது தெரியுமா? வாடிய பயிரை கண்ட போது வாடினேன்னு பாடலை, கண்ட போதெல்லாம் வாடினேன். உங்க அலுவலகத்துல வேலை பார்க்குற ஒருத்தருக்கு கையில அடிபட்டிருக்குன்னு வச்சுக்குவோம். நீங்க அதை பார்த்த உடனே அதிர்ச்சியாகி ஐயோ என்னாச்சு எப்படி ஆச்சு அப்படின்னு பதறுவீங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு அவரை பார்த்தா அந்த பதற்றம் வருத்தம் இருக்குமானா நிச்சயமா இருக்காது. ஒரு அரை நாள் கழிச்சு பார்த்தா சுத்தமா இருக்காது. அன்னைக்கு சாயந்தரம் பார்த்தா ஐயோ உங்களுக்கு இப்படி அடிபட்டுருச்சேன்னு பதறுவோமா? இல்லை. அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள் நிச்சயமா இருக்காது. முதல் முறை ஒருத்தரோட கஷ்டத்தை பார்க்கும்போது நம்ம மனசுல ஒரு பதற்றம் வரும், கஷ்டம் வரும். பார்க்குறப்பெல்லாம் வருமானா இல்லை. வள்ளலார் எங்க வேறுபடுறாரு தெரியுமா? வாடிய பயிரை கண்ட போது வாடினேன்னு பாடல, கண்ட போதெல்லாம் வாடினேன். ஒரு பயிர், ஒரு செடி வாடி போயிருக்கு, இந்த பார்க்கிறப்பெல்லாம் வாடின மகான் வள்ளலார். அவர் முருகப்பெருமானை கண்ணாடியிலே தரிசனம் செய்தவர். முருகப்பெருமான் வள்ளலாருக்கு காட்சி கொடுத்தார் கண்ணாடியில. கண்ணாடியில முருகப்பெருமான் எப்படி காட்சி கொடுத்தார் அப்படின்றத ரொம்ப அழகா வள்ளலார் பாடியிருக்கிறார். முருகப்பெருமான் காட்சி கொடுத்த சிறப்புக்குரியவர் வள்ளலார். அதே மாதிரி திருவொற்றியூரிலே இருக்கக்கூடிய அம்பாள் வடிவுடைய அம்மன், அம்பாளே நேரில் வந்து சோறு பரிமாறிய, உணவு பரிமாறிய சிறப்புக்குரியவர் ராமலிங்க வள்ளலார். அவருடைய அன்னை வடிவத்தில் வந்து திருவொற்றியூர் வடிவுடைய அம்பாள் அவர் பசியோடு இருக்கிறார் என்பதால் அவருக்கு உணவு பரிமாறினார் என்பது அவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம் என்றால் எந்த அளவிற்கு அவர் சிறப்புக்குரியவர் என்பது நமக்கு புரிகிறது. சிவபெருமானை பற்றி அவர் பாடிய ஒரு பாடல் ரொம்ப அழகா சொல்றாரு.
பெற்ற தாய் தன்னை மகவு மறந்தாலும், அம்மாவை குழந்தை மறக்கலாமா? மறக்கக்கூடாது. ஒருவேளை அப்படி மறந்தாலும், பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும், அம்மா குழந்தைய மறப்பாளா? மறக்க மாட்டா. ஒருவேளை அப்படி மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், இந்த உடம்பும் உயிரும் ஒன்னா இருக்கும்போது தான் நாம் பேச முடியும், நடமாட முடியும். ஒன்றை விட்டு ஒன்று பிரிஞ்சுது அப்படின்னா நமக்கெல்லாம் பிணம் அப்படின்னு பேர் இல்லையா? ஒன்றும் ஒன்றும் ஞாபகம் வச்சுக்கணும், தொடர்பில் இருக்கணும். அந்த உயிரும் உடம்பும் ஒன்றை ஒன்றை மறந்தாலும் கூட, கற்ற நெஞ்சகம் கலையை மறந்தாலும், ஒரு கலையை நம்ம ரொம்ப விருப்பப்பட்டு மனசுல நேசிச்சு தான் நம்ம கற்றுக்குவோம். அந்த கலையை மனசு மறக்குமா? ஒருவேளை அப்படி மறந்தாலும் கூட, கண் நின்று இமைப்பது மறந்தாலும், கண்ணு இமைக்க மறக்குமா? மறக்காது. ஒருவேளை அது மறந்தாலும் கூட, நற்ற தவத்தவர் உள்ளிருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேன் அப்படின்னார். இதெல்லாம் மறந்தாலும் கூட நமச்சிவாயம் என்கிற அந்த மந்திரத்தை நான் ஒருபோதும் மறவேன் என்று பாடியவர் வள்ளலார். சிவபெருமானுடைய அருளை பெற்றவர், முருகப்பெருமானுடைய அருளை பெற்றவர், அம்பிகையின் அருளை பெற்றவர் அந்த மகான். அவரை பற்றி நினைக்கிற போதெல்லாம் சத்திய தருமசாலை தான் ஞாபகத்திற்கு வரும். அணையாத அடுப்பு. அவருடைய திருக்கரங்களால் வடலூரில் ஏற்றி வைத்த அடுப்பு இன்றைக்கும் அணையாமல் எத்தனையோ லட்சக்கணக்கான மக்களின் பசியை போக்கிக் கொண்டிருக்கிறது. நான் நேர்ல போய் பார்த்திருக்கேன் வடலூர்ல. வள்ளலார் ஏற்றி வைத்த அடுப்பு இன்னைக்கு வரைக்கும் அணையல. எந்த நம்பிக்கையில அவர் அந்த அடுப்பை ஏற்றி வைத்தார்? இந்த உலகத்துல நல்லவன்னு ஒருத்தன் இருக்கிற வரைக்கும் இந்த அடுப்பு அணையாது, அதுதானே அவருடைய நம்பிக்கை. தமிழ்நாடு முழுக்க இருந்து, உலகம் முழுக்க இருந்து எத்தனையோ பேர் வடலூர்ல அங்க வரக்கூடிய பக்தர்களின் பசியை போக்குவதற்காக தங்களால முடிஞ்ச அரிசி, பருப்பு, விறகு, தீப்பெட்டி முதற்கொண்டு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த நல்ல உள்ளங்கள் இருக்கிறதுனால தானே இன்னைக்கு வரைக்கும் அந்த அடுப்பு அணையாம இருக்கு. பொருட்கள் வரது நின்று போயிடுச்சுன்னா அந்த அடுப்பு எப்பயும் அணைஞ்சு போயிருக்கும்ல. இந்த உலகத்தில் நம்மளாம் கலிகாலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த கலிகாலத்திலும் கூட நல்லவர்கள் இருப்பதற்கான அடையாளம் தான் வடலூரில் அணையாமல் இருக்கிற அடுப்பு. அருணகிரியார் சொன்னார், வையிர் கதிர் வடி வேலோனை வணங்கி நொய்யிர் பிழவளமேனும் பகிர்மின்கள். நொய் அரிசி எவ்வளோ சின்னதா இருக்கும், அரிசியே சின்னது.
அதுல நொய்யரிசி எவ்வளோ சின்னதா இருக்கும், அந்த நொய்யரிசியை பிழந்தா அது எவ்வளோ சின்னதா இருக்கும், அதையாவது தானம் பண்ணுங்க. பண்ணும்போது வயிர் கதிர்வடி வேலோனை வணங்கி, முருகப்பெருமானை வணங்கி முருகப்பெருமானுடைய பெயரால் அந்த தானத்தை பண்ணுங்க என்று அருணகிரியார் நமக்கெல்லாம் அறிவுறுத்தி இருக்கிறார். அப்படி முருகப்பெருமானை கண்ணாடியில் தரிசனம் செய்த, முருகப்பெருமானுடைய அருள் நிறைய பெற்ற வள்ளலார் அன்னதானத்திற்காகவே பசி போக்குவதற்காகவே ஏற்றி வைத்த அடுப்பு இன்றைக்கும் அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கிறது. அந்த வடலூர்ல தைப்பூச விழா என்பது மிக மிக முக்கியமான விழா. ஏழு திரைகள் இருக்கும். வருஷத்துல ஒரே ஒரு நாள் தைப்பூசம் அன்றைக்குத்தான் அந்த ஏழாவது திரையை விளக்குவாங்க. அங்க ஜோதி தரிசனத்தை நம்ம பார்க்கலாம். அதான் வடலூர்ல தைப்பூசம் அன்றைக்கு நடைபெறக்கூடிய மிக முக்கியமான நிகழ்வு. வள்ளலார் அவர்கள் இந்த உலகில் அன்பை, கருணையை, சமத்துவத்தை, மனித நேயத்தை போதித்த அந்த மகான் தைப்பூசம் அன்றைக்குத்தான் ஜோதியாக கலந்தார். ஜோதியோடு இரண்டர கலந்தார். அவரை பற்றிய சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி. அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.